அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா நாற்பத்தஞ்சு சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. மூலனூர் டு கள்ளிமந்தையம் போகிற வழியில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடுங்க, அதாவது ஹைவே தார் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி உள்ள தள்ளி பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக நாலரை ஏக்கரால் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா வந்து வெளியூர்காரர் வாங்கிட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு சென்ட் மட்டும் சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இந்த மேகோட இருக்கக்கூடிய பூமிங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் கம்பி வேலி வந்துடுதுங்க. ரெண்டு சைடு கம்பி வேலிங்க. இந்த ரெண்டு சைடு மட்டும் ஓப்பன் பிளேஸுங்க. ரெண்டு ஏக்கரா நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். தார் ரோடு, டபுள் ரோடு தார் ரோடுக்கு வந்து ரொம்பவுமே பக்கம்ங்க. மூலனூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் வருங்க. பூமி வந்து திருப்பூர் மாவட்டத்தில் வருதுங்க. இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஆகுங்க. அளவான பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா ஆகும். விவசாய பர்பஸுங்க, கமர்ஷியல் பர்பஸுக்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. ஃபீடு மில்லு போடுறதுங்க, அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு இந்த இடம் வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இதுதானுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிறது ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ஒரு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. டோட்டல் ரெண்டு ஏக்கரா நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க விற்பனைக்கு இருக்கிற பூமியோட அளவு. ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ஒரு லட்சம் கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.